வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட நேம் தனலட்சுமி. நீங்கள் பார்த்துட்டு இருக்க சேனல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா PSI Creations. So இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ, எனக்கு தெரியாத விஷயம். ஸோ நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். ஸோ அதனால் இதை நிறைய பேருக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. என்ன வீடியோன்னு பார்த்துடலாமா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகைச்சீட்டு எல்லாருக்குமே தெரியும். மோஸ்ட்லி மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் நகைச்சீட்டு. ஸோ இதில் உள்ள பெனிஃபிட்ஸ் என்னது, மைனஸ் என்னது அப்படின்றத மாதிரி பார்ப்போம். ஸோ இப்போ அது வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் வந்து சென்னை சில்க்ஸோடு இருக்கும் பார்த்தீங்களா ஸ்ரீகுமரன். ஸோ அதோட அதோட அந்த கடையில் வந்து நான் வந்து நகைச்சீட்டு போட்டேன். எப்போன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நகைச்சீட்டு போட்டேன். ரெண்டு ட ரெண்டு போட்டேன். டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் டோட்டலாக ஃபோர் தௌசண்ட் ரெண்டு சீட்டு போட்டிருந்தேன். ஒரு செவன் மந்த்து கட்டினேன். அதுக்கப்புறம் என்னால் கட்ட முடியலை. டோட்டலாக எவ்வளோ மந்த்துன்னு பார்த்தீங்கன்னா லெவன் மந்த்து நம்ம கட்டணும். லெவன் மந்த்து கட்டி முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த மாதம் டுவெல்த்து மந்த்து வந்து நம்ம போய் நகை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் சீட்டு போட்டிருந்தேன். ஆக்சுவலாக நகை கடைகளில் ரெண்டு சீட்டு இருக்குது. ஒன்று வந்து பணமாகவே அப்படியே கன்வெர்ட் சேவ் பண்ணிட்டு போகிறது, இன்னொன்று வந்து நகையாக சேவ் பண்ணுறது. அது எப்படி நகையாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இன்றைக்கி வந்து கிராம் ரேட்டு என்ன அப்படின்னா ஒரு நைன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்கா, நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் கட்டினீங்கன்னா அந்த ஃபைவ் தௌசண்ட்க்கு உண்டான நகை என்னவோ அதை சேவ் பண்ணிக்கிறது. ஸோ ரெண்டு சீட்டில் வந்து எனக்கு எது பெனிஃபிட்னு தோணுச்சுன்னா இந்த கோல்டாக சேவ் பண்ணுறது தான். கோல்டாக சேவ் பண்ணுறதுல இன்னொரு பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா டென் பர்சன்டேஜ் வரைக்கும் நீங்கள் வேஸ்டேஜ் மைனஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இப்போ நீங்கள் நகை சீட்டு கட்டுறீங்க, பதினோரு மாதம் கட்டுறீங்க, கட்டி முடித்ததுக்கப்புறம் ஒரு பொருளாக எடுக்கிறீங்க, ஒரு ரிங்குன்னு வச்சுக்கோங்களேன். மோஸ்ட்லி பிரேஸ்லெட்ஸுக்கெலாம் வந்து டென்னுக்கு மேலே தான் போகும் வேஸ்டேஜ். ஒரு ரிங் எடுக்கிறீங்க இல்லை ஒரு இயரிங்ஸ் எடுக்கிறீங்க, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டென்னுக்குள்ளே தான் வரும். ஸோ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பொருள் எடுக்கிறோம் பதினோரு மாதம் கட்டி, அந்த பொருளுக்கு எவ்வளோ வேஸ்டேஜோ டென் பர்சன்டேஜ் மைனஸ் பண்ணிக்குவாங்க. இப்போ டுவெல் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்னு வச்சுக்கோங்களேன், டென் பர்சன்டேஜ் மைனஸ் பண்ணிட்டு நமக்கு டூ பர்சன்டேஜ் தான் வேஸ்டேஜ் போட்டுக்குவாங்க. மோஸ்ட்லி டென்னுக்குள்ளே தான் வரும். ஸோ நமக்கு இது பெனிஃபிட் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. சரி ஓகே நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம், நம்மளுக்கும் வந்து அமௌண்ட் இருக்குது, நம்மளால் கட்ட முடியும் அப்படின்ட்டு நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஒரு செவன் மந்த்து கட்டினேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு சில சுச்சுவேஷன்ஸ்னால என்னால் கட்ட முடியல. ஸோ ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸ்டாப் பண்ணிவிட்டு அதை அப்படியே விட்டுட்டேன். சரி ஓகே என்றைக்கா இருந்தாலும் நகையாக தானே நம்ம சேவ் பண்ணியிருக்கோம், நமக்கு அந்த நகை கிடச்சிரும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் நான் சேவ் பண்ணிட்டேன். நான் அன்னைக்கு சேவ் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாதம் கோல்டோட ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி அறநூறு. ஸோ இப்போ எவ்வளோன்னு தெரியும் உங்கள் எல்லாருக்கும். இன்னையோ இன்னையோட கோல்டு ரேட் வந்து ஒன்பதாயிரத்தி அறநூற்றி இருபது. ஸோ கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கிட்ட வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு கிராம்கே. அப்போ வந்து சவரனுக்கு எவ்வளோன்னு நீங்களே கவுண்ட் பண்ணிக்கோங்க.
ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடி ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையிலேருந்து செப்டம்பர் ஃபோர்த்து வந்து ஆனிவர்சரி அப்படின்றத வந்து நம்மளுக்கு இன்வைட் பண்ணுறதுக்காக கால் பண்ணியிருந்தாங்க. அப்போ கால் பண்ணும்போது என்னோடய ஹஸ்பண்ட் தான் கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணும்போது இந்த மாதிரி சீட்டு பற்றி கேட்டிருந்தோம். கேட்கவும் அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் செப்டம்பர் ஃபோர் வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், நீங்கள் அன்றைக்கி வந்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும், நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் இருந்தாலும் நான் வந்து ஒரு கன்ஃபர்மேஷன்ஸ்க்காக கடைக்கு போய் கேட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக கடைக்கு போய் கேட்டுட்டு வர சொன்னேன் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. இந்த விஷயந்தான் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏழு மாதம் நான் கட்டியிருக்கேன். ஏழு மாதம் கட்டிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பதினோரு மாதமும் கட்டினாதான் நகையாக தருவாங்களாம். நம்ம ஏழு மாதம் கட்டியிருந்தா நம்மளுக்கு வந்து அந்த பணம் மட்டும்தான் தருவாங்களாம். நான் என்ன கேட்குறேன், ரெண்டு டைப் ஆஃப் சீட் இருக்குல்ல, ஒரு டைப்பு வந்து பணமாக சேவ் பண்ணுறது, இன்னொரு டைப் வந்து நகையாக சேவ் பண்ணுறது. நான் நகையாக தானே சேவ் பண்ணேன், ஸோ எனக்கு கொடுக்கும்போது நகையாக தானே கொடுக்கணும். இல்லை கொடுக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வச்சிங்கன்னா பணமாகவும் கொடுக்கக்கூடாது. நீங்கள் பதினோரு மாதம் கட்டினா மட்டும்தான் உங்களுக்கு எல்லாமே, பணமாகவும் இருக்கட்டும் நகையாகவும் இருக்கட்டும், நீங்கள் பதினோரு மாதம் கட்டினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இதை திருப்பி தருவோம் அப்படின்னு சொன்னால் கூட அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் வந்து நகையாக தர மாட்டாங்களாம், ஆனால் வந்து பணமாக தருவாங்களாம். பணமாக தந்தாங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்துக்கிட்ட லாஸ் ஆகுது. அன்றைக்கி நான் கட்டும்போது ஐயாயிரத்தி அறநூறு, இன்றைக்கி ஒன்பதாயிரத்தி அறநூறு. நான் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன் ஏழு மாதத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு நாலு கிராம் அறநூறு மில்லி நான் சேவ் பண்ணியிருக்கேன். பட் வந்து இன்றைக்கி நான் போய் நகையாக எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம் அறநூறு மில்லி தான், அதுக்கும் கம்மியாக தான் என்னால் எடுக்க முடியும். ஸோ எனக்கு ரெண்டு கிராம் லாஸ். ரெண்டு கிராம் லாஸ்னால் இன்றைக்கி என்ன ரேட்டு, கிட்டத்தட்ட பத்தொம்போதாயிரத்தி இரநூறு ரேட்டு போகுது. ஸோ வந்து அந்த அமௌண்ட் வந்து எனக்கு கண்டிப்பாக லாஸ் தான். அதனால் நான் என்ன கேட்டேன், சரி ஓகே மேம், நான் பதினாலு மாதத்துக்கு உண்டான பணத்தை மொத்தமாக கட்டிட்டு நான் எடுத்துக்கலாமா நகையா? ஏன்னா வந்து மொத்தமாக பதினாறாயிரன்றப்ப நான் வெளியில் அரேஞ்ச் பண்ணி கூட யாருக்கிட்டையாவது கடனாக வாங்கி கூட நான் கட்டிட்டு நகையாக எடுத்துட்டு திரும்ப அந்த இந்த four point six six hundred மில்லியை மட்டும் நான் வச்சுட்டு இந்த பதினாறாயிரத்துக்குள்ள நகையை அப்படியே நான் அடகு வச்சுட்டு கூட அந்த கடனை திருப்பி கொடுத்துருவேன். ஸோ வந்து நான் ஃப்யூச்சரில் எனக்கு பணம் இருக்கும்போது அந்த நகையை திருப்பிக்குவேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் நான் கேட்டேன். பட் வந்து அதுவும் கிடையாதான். அவங்களோட இது என்னென்னா, நீங்கள் மறுபடியும் நாலு மாதம் நாலு நாலாயிரம் கட்டிட்டு அப்படி தான் எடுத்துக்கணும் அப்படின்றதுக்கு ஆயிட்டாங்க. நான் இதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு ஒரு இதை வந்து அவங்க அவங்க வந்து வகுத்து வச்சுக்கணும். பணமாகவும் தரமாட்டோம், நகையாக தரமாட்டோம், பதினோரு மாதம்னா பதினோரு மாதம் தான் அப்படின்ற மாதிரி வச்சுக்கணும். பட் வந்து அவங்க வந்து பணமாக தருவாங்களாம். அப்போ வந்து அவங்களுக்கு எவ்வளோ லாபம். ஆனால் வந்து கஷ்டப்படுறது நம்ம தான், அவங்க கஷ்டப்பட கிடையாது. ஆனால் வந்து நமக்கு வந்து இந்த சின்ன சின்ன பெனிஃபிட்ஸ் கூட அவங்க பண்ணி தரமாட்டாங்க. ஸோ வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. உங்களால் பதினோரு மாதம் வந்து கண்டினியூவாக என்னால் நகை சீட்டு கட்ட முடியும் அப்படின்னா மட்டும் கட்டுங்க. பாதியோட தயவு செஞ்சு கட்டாதீங்க, உங்களோட அமௌண்ட்டு தான் வேஸ்ட் ஆகும். ஒரு சில பேர் இந்த இடத்துல என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, என் இடத்துல இருந்தாங்கன்னா அந்த இருபத்தி எட்டாயிரம் போதும்னு வாங்கிட்டு வந்திருப்பாங்க. பட் வந்து எனக்கு வந்து அந்த இருபத்தி எட்டாயிரம் பெருசாக தெரியல, போகிற பதினாறாயிரம் தான் எனக்கு பெருசாக தெரியுது. அதனால் வந்து நான் வந்து வாங்கலை. சரி ஓகே எப்படியாவது இது பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்க்கு வந்துட்டேன். மாதம் மாதம் நாலாயிரம் கட்டி எனக்கு கஷ்டம்தான். ஏன்னா மாதம் மாதம் நாலாயிரம் கட்டுறது, வீட்டு செலவுகள் இருக்குது, இதை தாண்டி நாலாயிரம் கட்டுறதுன்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம்தான். பட் இருந்தாலும் என்னோட இந்த நகையை காப்பாற்றணும்னா நான் அதை பண்ணி தான் ஆகணும். இன்றைக்கி வந்து ஒரு கிராமு கிட்டத்தட்ட பத்தாயிரத்தை தொ தொற்றும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு நாலஞ்சு நாளில் பத்தாயிரத்தை தொற்றும் அப்படின்றப்ப நாலு கிராம் என்னாச்சு? ஸோ நாற்பதாயிரம், நாலரை கிட்ட இருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்தை வந்து எனக்கு வேஸ்ட்டு பண்ண மைண்ட் இல்லை. ஸோ வந்து நான் ப நாலு மாதம் ஃபோர் ஃபோர் தௌசண்டாக கட்டிட்டு நான் எடுத்துக்கலான் இருக்கேன். நீங்களுமே நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களால் லெவன் மந்த்து கண்டினியூவாக கட்ட முடியும்னா மட்டும் கட்டுங்க. ஒரே ஒரு விஷயம் தான் நான் கேட்குறேன். இங்கே வந்து சீட்டு போடுற எல்லாருமே மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஏதோ ஒரு மந்த்லி மந்த் மொத்தமாக வாங்குறவங்க யாரும் வந்து, அதாவது மொத்தமாக பணம் கட்டி ரெண்டு பவுன் மூணு பவுன் அப்படின்னு எடுக்கிறவங்க வந்து நகை சீட்டு போட மாட்டாங்க. நகையே நம்மளால் எடுக்க முடியாது, இந்த மாதிரி சீட்டு போட்டு தான் நம்மளால் எடுக்க முடியுன்ற ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, மிடில் கிளாஸ்க்கும் கீழே உள்ளவங்களால் மட்டும்தான் இந்த சீட்டு போட முடியுது. நான் என்ன கேட்குறேன், அந்த கடைகளில் ஒரு சிலர் இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் பண்ணி தரலாம்ல, அவங்க எவ்வளோ நகையாக சேவ் பண்ணியிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுக்கலாம்ல. ஸோ அது உங்களால் முடியல. நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி கடைகளை தேடி நம்ம போகிறதுனால அவங்க சொல்கிறத தான் நம்ம கேட்கணும். நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன ஒன் பர்சன்டேஜ் கூட பெனிஃபிட் அவங்க பண்ணியே தரமாட்டாங்க. ஆனால் வந்து நம்ம நகை வாங்க போகையில் மட்டும் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கோ ஒரு கல்யாணத்துக்கோ ஒரு தாலி எடுக்கிறதுக்கோ அந்த மாதிரி போகும்போது இந்த நகை சீட்டு போட சொல்லி நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து அது அவங்களுக்கு பெனிஃபிட்டு. அப்போ அவங்களுக்கு உண்டான அங்கே ஒர்க்கர்ஸ்க்கு உண்டான பெனிஃபிட்ஸை மட்டும் அவங்க பார்க்குறாங்க. பட்டு நமக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. அதனால இந்த சீட்லேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, பதினோரு மாதம் கட்டினா மட்டும்தான் நமக்கு பெனிஃபிட்டு. ஒரு மாதம் உங்களால் கட்ட முடியலனாலும் அது கடைக்கும் அங்கே ஒர்க் பண்ணுற ஒர்க்கர்ஸும் நீங்கள் யாருக்கு கீழே இந்த சீட்டு போட்டிங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் பெனிஃபிட்டு. இதை நல்லா தெரிஞ்சுட்டு போடுங்க. சப்போஸ் இதில் இந்த இந்த வீடியோவில் நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன், உங்களுக்கு ஏதாவது இன்னும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இது மாதிரி நிறையா இன்ஃபர்மேஷனான வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். சரி ஓகே, இந்த யூ இந்த வீடியோ ஒரு சிலருக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Thank you.